நேர்மையா இருக்கிறவன் ரொம்ப கஷ்டப்படுறான், நேர்மை இல்லாதவன் நல்லா இருக்கான்.
நல்லா இருக்கான். இது எல்லாத்துக்கும் வர்ற கேள்வி. நேர்மை நாணயம் என்று வாழ்பவர்கள் நல்லா இருக்காங்க. இந்த லஞ்சம் ஊழல்ந்து பண்ணுறவன்லாம் நல்லா வசதியாக இருக்கான் இல்லையா? கவுன்சிலர் ஆகிறதுக்கு முன்னால் சைக்கிளில் போனான், கவுன்சிலர் ஆன பிறகு இன்னோவா வாங்கியிருக்கான். நான் பல பேரை பார்த்துருக்கேன் இல்லையா? என்ன கொள்ளை அடிக்கிறான், அந்த கொள்ளைக்கு ஒரு கணக்கு இருக்கா, ஒரு வழக்கு இருக்கா? ஒன்றும் கிடையாது இல்லையா? ஆக இது நடக்கிறது. இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? உன்னுடைய வெற்றி என்பது இதை வைத்து மதிக்கப்படுவதல்ல. அதிகமாக பொருள் சேர்த்தால் வெற்றி என்பதாக அல்ல இல்லையா? இந்த உலகத்தில் எவ்வளவு சேர்த்தோம் என்பது முக்கியமல்ல, இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்தோம் என்பதுதான் முக்கியம். உன்னுடைய வாழ்க்கையினுடைய சிறப்பு எதில் இருக்கிறது தெரியுமா? நீ இறந்த பிறகு உன்னை பற்றி 4 பேர் பேசுவானா? பேசுவானா? ஐயோ நல்ல ஆள் போயிட்டாயா, நீ இறந்த பிறகு போயிட்டாயான்னு சொன்னா நீ நல்ல ஆள். நீ இறந்த பிறகு இப்போந்தாயா போயிருக்கான், எப்போவே போக வேண்டியவன் இவன், இப்போந்தான் போயிருக்கான் இவன், இவன்லாம் என் பூமிக்கு பாரமாக இருந்தான் என்று சொல்லும்படியாக உங்கள் வாழ்க்கை அமைந்து விட்டால் நீங்கள் மோசமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறீர்கள். ஆகவே வெற்றி என்பது வெறும் பணமோ புகழோ இதை வைத்து ஒன்றும் மதிக்கப்படுவதில்லை. நாம் எவ்வளவு நல்லவர்களாக வாழ்ந்திருக்கிறோம், எவ்வளவு பேருக்கு நன்மை செய்திருக்கிறோம், நம்மை பற்றி இந்த சமுதாயம் என்ன நினைக்கிறது, நம்மை நன்றியோடு பார்க்கிறதா, நம்மை நல்லவனாக பார்க்கிறதா, இதெல்லாம் வச்சு தான் உங்களுடைய, அதான் திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி அவரவர் எச்சத்தால் காணப்படும். எதை விட்டு போனா, what is the legacy you have left behind, என்னத்தை விட்டுட்டு போயிருக்க இந்த உலகத்தில், அதை வைத்து தான் பார்க்க வேண்டும். இன்னொன்று இஸ்லாத்திற்குடைய கருத்து, இந்த வெற்றிகளை வைத்து அவர்கள் கிடைக்கிற வெற்றியை வைத்து அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் நீங்கள் கருத வேண்டாம் என்றும் ஒரு கருத்து உண்டு. இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே வெற்றி என்பது மறுமையின் வெற்றியைத்தான் இஸ்லாம் மிகவும் குறிப்பிட்டு பேசுகிறது. அதுக்காக இம்மையில கஷ்டப்படணும்னு சொல்லலை, ஏழையாக வாழணும், கஷ்டப்பட்டு வாழணும், ரிக்ஷா ஓட்டிட்டு வாழணும்னு சொல்லலை, அப்படிலாம் ஒரு கருத்து கிடையாது. ஆனால் சில சமயங்களில் இந்த உலகத்தில் நீங்கள் எதிர்பார்க்க வெற்றிகளை உங்களால் பெற முடியாமல் போகக்கூடும். அதற்குத்தான் இறப்புக்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. இந்த உலகத்தில் யாரெல்லாம் நேர்மையாகவும் நாணயமாகவும் வாழ்ந்தார்களோ அவர்களுக்குரிய வெகுமதி அங்கே வழங்கப்படும். யாரெல்லாம் ஊரே ஊரே அடித்து உலையிலே போட்டார்களோ அவர்களுடைய தண்டனை அங்கே வழங்கப்படும். ஆகவே மறுமைதான் நீங்கள் கேட்கின்ற கேள்விக்கான தீர்வு அங்கேதான் வருகிறது. இன்னொன்றையும் பார்க்க வேண்டும். உலகத்தில் அநியாயம் செய்கிறவங்க எல்லாரும் ஒன்றும் நல்லா எல்லாம் ஒன்றும் இல்லை.
அவர்களும் கேவலப்படுகிறார்கள், ஜெயிலுக்கு போகிறார்கள், அவமானப்படுகிறார்கள், பத்திரிகையிலே பேர் வருகிறது. கேவலப்படுறாங்களா இல்லையா? அது ஒரு தண்டனை தானே அவங்களுக்கு, அவங்களுக்கு கிடைச்ச தண்டனை தான் இல்லையா? ஆக பலமான நிலை இருக்குது. ஆக நாம் இவற்றை பற்றி கவலைப்படாமல், நான் என்னுடைய வாழ்க்கையில் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். நான் நேர்மையாக உழைப்பேன், நாணயமாக இருப்பேன், எல்லோருக்கும் உதவி செய்வேன், சமூக சேவை செய்வேன். இதுதான் என்னுடைய வாழ்க்கை. அதில் எனக்கு மன திருப்தி இருக்கு. நீங்கள் எவ்வளவுதான் சேர்த்தாலும் உங்களுக்கு ஒரு மன அமைதி இல்லைன்னா அது வெற்றியா? நீங்கள் செய்த பாவங்களும் நீங்கள் செய்த அநீதிகளும் நீங்கள் ஏமாற்றிய ஏமாற்று வித்தைகளும் உங்கள் மனதை சுரண்டிக் கொண்டே இருக்கும். அந்த குற்ற உணர்வு உங்களிடத்தில் இருந்து கொண்டே இருக்கும். அந்த குற்ற உணர்வோடு வாழ்வதை விட செத்து போகலாம், செத்து போகலாம். அந்த குற்ற உணர்வு ஒன்றும் உங்களை விட்டு விடாது. நிச்சயமாக நீங்கள் அதற்காக வருந்தி கொண்டுதான் இருப்பீர்கள். உங்கள் தூக்கத்தை அதை கலைக்கத்தான் செய்யும். உங்கள் காதுபட உங்களை பற்றி பேசத்தான் செய்வார்கள். நான் தொலைக்காட்சியிலே ஒரு நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருந்தேன், நீயா நானா நிகழ்ச்சியில. அதில் ரெண்டு தரப்பினர், ஒன்று அரசு ஊழியர்கள், இன்னொன்று அரசு ஊழியர்கள் இல்லாதவர்கள். இப்போ அரசு ஊழியர்கள் லஞ்சத்துக்கு பேர் போனவர்கள். நம்ம அதை ஒன்றும் விவரித்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பல அரசு ஊழியர்கள்ட்ட கேட்டிருக்கேன், அரசு ஊழியர்களில் நாணயமானவர்கள் எத்தனை சதவிகிதம்? எல்லாரும் 5% யாரும் தாண்டல. அதிகபட்சமாக 10 சொன்னான் சில ஆட்கள். அப்போ அவ்வளோ பேரும் ஊழல் தான் அங்கே பண்ணி கொண்டிருக்கிற நிலைமையை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ அவர் கேட்டார் ஆங்கரு, இந்த மாதிரி இப்போ நீ இந்த ஊழல் பண்ணுறீங்களே, இது இப்போ அரசு ஊழியர்களுக்கு நீங்கள் சந்திக்கின்ற பிரச்சனை என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அரசு ஊழியர்கள் நீங்கள் சந்திக்கிற பிரச்சனை என்ன? அந்த ஒரு அம்மா சொல்லி, அது கவர்மெண்ட் சர்வெண்ட், ரோட்டில் போக முடியலங்க, அந்த நல்ல ட்ரெஸ்ஸு போட்டிருந்தேன், நல்லா இருக்கே, எந்த லஞ்சத்தில் வாங்கினது இது, யாரை கொள்ளையடிச்சு வாங்கினது இது, என் காது படவே பேசுகிறாங்க. இது கேவலம் இல்லையா? இது கேவலம் தானே ஒரு மனிதனுக்கு இல்லையா? அங்கே எவ்வளோ கேவலப்படுத்தப்படுகிறார்கள் பாருங்கள். எல்லாருடைய உள்ளத்திலும் அரசு ஊழியர்களை பற்றி என்ன கருத்து இருக்கிறது? எல்லாத்தையும் ஊரை அடித்து உலையில போட்டு சம்பாதிச்சிட்டு இருக்கானுவோ. சின்ன சர்டிஃபிகேட் கண்டு போனால் ரூபா தாங்குறான், அலைய விடுறான், அது பண்ணுறான். உங்களுக்கு நல்ல பேராக இருக்கிறது அங்கே ஒன்றும் கிடையாது. ஆகவே இதெல்லாம் கேவலம். இதுவும் ஒரு தண்டனை, இது ஒரு தண்டனை. தண்டனை என்றால் ஜெயிலுக்கு போவதுதான் தண்டனை என்பதாக அல்ல, இதுவும் கூட ஒரு தண்டனை. ஆக யாருடைய மனம் அமைதியாக சலனமற்று சபலமற்று இருக்கிறதோ அவன் வெற்றியாளன், அவன்தான் வெற்றியாளன். குர்ஆன் சொல்லுகிறது, கத் அஃப்லஹ மன் தஸக்கா, யார் தனது உள்ளத்தை தூய்மைப்படுத்தினானோ அவன் வெற்றி அடைந்து விட்டான் என்று சொல்லுகிறது. ஆக உள தூய்மையோடு குழந்தை உள்ளத்தோடு நாம் இந்த உலகத்திலே வாழ வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் இந்த உலகத்திலே வெற்றி அடைந்தார்கள். பணம் கிடைத்தவர்களெல்லாம் வெற்றியாளர்கள் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள.